Used cars twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறைவான விலையில ஒரு அழகான தரமான கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸ்விஃப்ட் டிசையருங்க. அந்த காரை பத்தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல தாங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ், புத்தம்புது கார்களோட விற்பனை டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Swift Dzire Vdi car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஓனர் மட்டும்தாங்க. ஸோ ஒரே ஓனர்கிட்டே வந்து இந்த கார் வந்து ஓடிட்டு வந்திருக்குங்க. இந்த கார் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸோ எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. சீட் ஆகட்டும் இல்லை டயர் ஆகட்டும் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ்ல இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம்.